இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாசி மாத ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் மாசி மாதம். இந்த மாதத்தில் சில ராசிகளுக்கு அரசாங்க வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல அதிகாரம் கிடைக்கும். உங்கள் வேலையில் நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. மாசி மாதம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து தொடங்கி உங்களுக்கு மார்ச் பதிமூணாம் தேதி வரை முடிவடைய இருக்குது. இது சிவபெருமான் மாதம். இந்த மாதம் சிவபெருமான் மற்றும் பித்ரு தேவதாக்கள் அல்லது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் மாதம். புதிய முயற்சிகள் தொடங்க, திருமணத்தை தொடங்க, வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் பிற காரியங்கள் கட்ட மாசி மாதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. மாசி மகம் அல்லது மாசி பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதில் ஒவ்வொரு ராசிக்காக என்னென்ன பலன்கள் இருக்குதுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டே வந்துடுவோம். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கும்பராசி அன்பர்களுக்கு ராசியிலேயே சூரியனின் சனி சேர்க்கை இருக்குது. இதனால் திருமண வாய்ப்பு தேடி வருது. சமூக ரீதியாகவும் மேலும் பொருளாதார ரீதியாகவும் ஸ்திரத்தன்மையாக உணர்வீங்க. உங்களின் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் வெற்றி தான் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளால் அதிக லாபத்தை அடையலாம். செல்வாக்கு மிக்க நபரின் மூலம் ஒத்துழைப்பை அடைவீங்க. அரசாங்கத்தின் ஆதரவை கண்டிப்பாக பெறுவீங்க. அரசாங்க வேலை அல்லது ஒப்பந்தங்களையும் பெறலாம். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கும்பராசி அன்பர்களுக்கு மாசி மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமரப்போகிறாரு. கும்பராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்மச்சனி நடந்திருக்க இப்போ சூரியனும் அந்த வீட்டில் இணைகிறாரு. உங்கள் மீது ஒரு ஈர்ப்பை உருவாக்கும். கும்பராசிக்கு ஏற்கனவே நல்ல காலம் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் மீண்டும் தூர பிரயாணம், ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுதல் இதெல்லாம் செய்வீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு முருகன் கோயிலுக்கு போய் மனமுருகி கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ஜென்மராசியில் சனியோடு பயணம் செய்கிறாரு. வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சுக்கிரனுடன் பயணம் செய்கிறனால செய்யும் முயற்சிகளில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதன் உங்கள் ஜென்மராசியில் இருக்கிறாரு.
வாக்கு வன்மை அதிகரிக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த தகவல் வந்து சேரும். பேச்சில் இனிமை கூடும். குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. செய்யும் செயல்கள் எல்லாம் சிறப்படையும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். தொழில் வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மனதில் உள்ள ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். நினைத்தவை எல்லாம் நிறைவேறும். பண வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும்.
செவ்வாயோடு சுக்கிரன் இணைகிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரமங்கள யோகத்தை கும்பராசியில் ஏற்படுத்துது. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது சுகங்களை அதிகரித்து லாபத்தை தரவல்லது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சுப செலவுகள் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல இருந்து குரு லாபஸ்தானத்தை பார்க்குது. தொழிலில் போட்டியை மீறி லாபம் ஏற்படும். கலைத்துறையினராக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும். ரெண்டாம் இடத்துல ராகுவும் அஷ்டமத்தில் கேதுவும் இருப்பதால் கவனமாக இருக்கணும். லக்னத்தில் சூரியன் சனியோடு இணைகிறது. ஒருவித குழப்பமான சிந்தனையும் போராட்டமான சிந்தனையும் இருக்கும். படபடப்பு இருக்கும். மன அமைதி அடைய தியானம் செய்யணும். பிறருக்காக ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம் நண்பர்களே. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா அருகே உள்ள நவகிரக சந்நிதிக்கு போய் தீபத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து ஒம்பது முறை வலம் வரணும். அப்போ பல நன்மைகள் கிடைக்கும். விவேகமும் வேகமும் நிறைஞ்ச கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்க போகிறாரு. அவரோடு பார்த்தீங்கன்னா சப்தமாதிபதி சூரியனும் சஞ்சரிப்பார். குருவின் பார்வை ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மூன்று இடங்களில் பதியுது. அதனால் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். ரெண்டில் ராகு, எட்டில் கேது இருக்குது. ஆரோக்கியம் மட்டும் கவனமாக இருக்கணும். மாத தொடக்க நாளிலேயே கும்பராசிக்கு புதன் போகிறனால உங்கள் ராசிக்கு அஞ்சு எட்டு இந்த இடங்களுக்கு அதிபதி தான் அவர் புதன். பஞ்சமாதிபதியான புதன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பிள்ளைகளால் பெருமை சேரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் அகலும். பிரபலங்களின் நட்பால் பெருமை பார்ப்பீங்க. பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க மீண்டும் பணியில் செய்கிற வாய்ப்பு வீடு தேடி வரும். மாமன் மைத்துனர் வழியில் விரயம் உண்டு. மாத தொடக்க நாளிலேயே மகர ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஒம்பது இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாயோடு இணைஞ்சு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறனால அது அவ்வளவு நல்லது கிடையாது. தொழில் மாற்றம் ஏற்படுது. பங்குதாரர்கள் பகையாகலாம். உடன்பிறப்புகள் வழியில் பிரச்சனைகள் உருவாகும். விரயங்கள் அதிகரிக்கும் நேரம். அதனால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். மார்ச் ரெண்டாம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெறாரு. உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியான விளங்குற புதன் அஷ்டாதிபதி நீச்சம் பெறுவது நன்மைதான். என்றாலும் பஞ்சாமாதிபதியான அவர் விளங்குறாரு. அதனால் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள உங்கள் மேற்பார்வையில் வச்சுக்கிறது நல்லது. திட்டமிட்ட காரியங்களை திசை மாற்றி திருப்பி விட்டுருவார். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களிடம் பகையை வளர்த்துக்கிற வேணாம். மார்ச் எட்டாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஒம்பது இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கும். சுகங்களும் சந்தோஷங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து குவியும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலும். உற்றார் உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு மூக்கு மேலே கை வைக்க போகிறாங்க. பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா எடுத்த காரியங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சீங்கன்னா வருமான திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேலதிகாரிகளின் ஆதரவு குறையுது. கலைஞர்கள் மிகுந்த முயற்சி எடுத்து முன்னேற்றம் காண வேண்டிய நேரம். மாணவ மாணவியர்கள் திட்டமிட்டு படிச்சிங்கன்னா வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கல்களும் சிறப்பாக இருக்கும். பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, பதினேழு, பதினெட்டு மற்றும் இருபத்தொம்போது. மார்ச் ஒன்று, அஞ்சு, ஆறு, பதினொன்று மற்றும் பன்னெண்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெளிர் பச்சை. கும்பராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஜென்மராசிக்கு ராசிநாதனே இருக்கிறாரு. அவர் சூரியனுடன் இணைஞ்சு செயல்படுறாரு. மனதில் பதட்டமும் செயல்களில் குழப்பமும் நிதானமில்லாத தன்மையும் ஏற்படும். இந்த நேரத்தில் முயற்சிகளில் முழுமையாக கவனம் செலுத்தணும். யோசிக்காமல் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேணாம். இந்த நெருக்கடியான நேரத்தில் குரு பகவான் பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரியோரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி வருமானம் வர ஆரம்பிக்கும். அரசில் வேலை பார்த்தீங்கன்னா வேலைகளில் கவனமாக இருங்க. பெண்கள் குடும்ப நலனில் கூடுதல் அக்கறை செலுத்தி வாங்க, கவனம் செலுத்துங்க. உடல் நலன்லையும் அக்கறை கொள்ளணும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு பொருட்கள் பார்த்திங்கன்னா வரவு ஜாஸ்தியாக இருக்கும். அரசு வழி செயல்கள் இழுபறியாகும். சிலருக்கு சட்ட சிக்கல்கள் தோன்ற வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானத்தில் பூமிக்காரகன் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறாரு. நீண்ட நாட்களாக விற்பனையாகாமல் இருந்த இடங்கள் இப்போ விற்பனையாக வழிபிறக்கும். சிலர் புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால எப்போதும் விழிப்புடன் இருப்பது நல்லது. உங்களுக்கு உங்களுடன் இருப்பவர்களே எதிரிகளாக மாறுறாங்க. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு இந்த நிலையை உருவாக்குறாரு. நட்புகள் உங்களை விட்டு விலகும் நிலை ஏற்படும். இருந்தாலும் சனி பகவானின் பத்தாம் இடமான பார்வையும் குரு பகவானின் பார்வையும் சாதகமாக இருக்குது. தொழிலில் தடைகள் விலகும்.
தொழிலுக்கான முயற்சிகள் வெற்றியாகும். பணம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். குடும்ப தொழில் இருந்த சங்கடம் விலகும். பெண்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறது நல்லது. மாங்கல்ய ஸ்தானமான எட்டாம் இடத்துல கேது இருக்குது. ஹஸ்பண்டு உடல்நலனை பார்த்துக்கிறங்க. குடும்பத்தை திட்டமிட்டு செய்யணும். வரவு செலவில் கவனமாக இருக்கணும். மேலும் இந்த மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறனால ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களில் பதிவதால் திருமண வயதில் இருந்தீங்கன்னா வரன் வரும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். தந்தை வழியில் ஆதரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். தொழிலில் இருந்த தடைகளெல்லாம் விலகும். ராசிநாதன் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறதுனால அவருடைய மூன்று பத்தாம் பார்வையினால் முயற்சிகள் வெற்றியாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். அலுவலகத்தில் உண்டான சங்கடங்கள் நீங்கும். சுயதொழில் செஞ்சீங்கன்னா எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீங்க. இருந்தாலும் உடல்நிலையில் எப்பொழுதும் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திருமணத்திற்காக காத்திருந்த சிலருக்கு வரன் தேடி வரும். தெய்வ அருள் கிடைக்கும். நட்புகளால் ஆதாயம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை மேம்படும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி வரும். ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு நடக்கிறது நல்லது. இதுவரை அந்த பதிவில் கும்பராசி நண்பர்களுக்கான மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம் நண்பர்களே. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.